வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு டிரைவர் இருந்தார். அவர் நல்லா சிறப்பாக கார் ஓட்டுவார். எங்கேயும் ஆக்சிடென்ட்லாம் பண்ணாமல் நிதானமாக ஓட்டிகிட்டு போவார். அவர் ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு ரோட்டில் போயிட்டுருக்காரு. டக்குன்னு ஒரு பின்னாடி வந்த ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ணிவிட்டு இவருக்கு முன்னாடி வந்து காரை நிறுத்திடுறாரு. இவர் சமயோசிதமாக பிரேக் அடித்து கரெக்டாக ஜஸ்ட் ஒரு 1 இன்ச்சு இன்னும் கொஞ்சம் இருந்தால் இடிச்சிருக்கும். அதில் போய் வண்டியை பிரேக் போட்டு நிறுத்திட்டார். நிறுத்திட்டு இவர் பேரில் தப்பு இல்லை, இருந்தாலும் பின்னாடி ஓட்டி வந்தவர் தான் தப்பு, பக்கத்தில் இருந்தவங்களாம் பார்த்துட்ருக்காங்க, அவர் பேரில் தான் தப்பு. இவர் தான் இறங்கி அவர்கிட்ட சண்டை போட்டுருக்கணும். ஆனால் அவர் எதுவும் சண்டை போடல. உடனே பின்ன ஓவர்டேக் பண்ணி வந்தார்ல, தப்பாக வந்தார் இல்லையா, அவர் வந்து இறங்கி இந்த டிரைவரை கண்ட மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். நான் இப்படி ஓட்டினேன் அப்படின்ட்டு தேவையில்லாத சர்ச்சையை கிளப்பி பேசிகிட்டு இருந்தார். அவர் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தார். அவர் பேசிகிட்டே இருந்தார். சரிங்க, நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் மாதிரி தப்பாக தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதுவும் தப்பு பண்ணல, இருந்தாலும் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அவர் அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அதாகி அவர் போனார். தப்பு செஞ்சவர் மன்னிப்பு கேட்க வேண்டியவர் மன்னிப்பை வாங்கிட்டு போயிட்டார். உடனே பக்கத்தில் பார்த்துருந்தவர் வந்து கேட்டார் அவர், ஏங்க என்னங்க நீங்கள் தப்பே பண்ணல, அவர் தான் வந்து இது பண்ணார், நீங்கள் நல்லா தானே ஓட்டி வந்தீங்க, கரெக்டாக தானே வந்தீங்க, அவர் தானே தப்பு பண்ணார், நீங்கள் ஏங்க மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டார். உடனே அவர் ரொம்ப சந்தோஷம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், புரிஞ்சவங்கக்கிட்ட கரெக்டாக பேசலாம், புரியாதவங்கக்கிட்ட வாதம் பண்ணுறவங்ககிட்ட பேசுகிறதால நமக்கு நேரம் தான் விரயமாகும், அதால் எந்த பலனும் கிடையாது. அதனால் எனக்கு வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதால் எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, அதனால் நான் இப்போ ஹாப்பியாக தான் இருக்கிறேன், எனக்கு அதில் வருத்தம்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் என்னன்னா, நம்ம வந்து தப்பு செய்யலைன்னா கூட எதிரில் இருக்கவங்க தப்பாக ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவர் புரிதல் இல்லாமல் சொல்கிறாரு. அது புரியாதவங்கக்கிட்ட, புரிதல் இல்லாதவங்கக்கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணி நம்மளுடைய நேரத்தை வீணாக்கிறதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு விலகி நிற்கிறதே, அமைதியாக விலகி நிற்கிறதே நல்ல விஷயம்ன்றது தான் இந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.